குழப்புதல். உங்களுக்கு ஒரு கற்பனை, ஒரு நீச்சல் குளம் உண்டு, அதே போல ஒரு குட்டையும் உண்டு. இந்த இரண்டையும் ஒரு குச்சியை கொண்டு ஒருவர் கலக்குகிறார் என்று வைத்துக் கொள்வோம். என்ன நிகழ்கின்றது? முதலில் நீச்சல் குளம். எவ்வளவு கலக்கினாலும் அந்த நீச்சல் குளத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் தெளிவாகவே இருக்கும். ஏன் அவ்வாறு இருக்கின்றது? அதற்குள் எந்த அழுக்கும் இல்லை, ஆகவே அது தெளிவாக இருக்கின்றது. அதுவே குட்டைக்கு செல்வோமே, சிறிது கலக்கினாலே போதும், உடனடியாக கலங்கி போய் விடுகின்றது. ஏன் கலங்குகின்றது? அதில் அழுக்கும் சேரும் நிறைந்திருக்கின்றது, ஆகவே அது கலங்கி போய் விடுகின்றது. இதிலிருந்து நமக்கு தெரிந்து கொள்வது என்ன? தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு இடமானது எவ்வளவு கலக்கினாலும் அது தெளிவற்ற நிலையை அடையாது, தெளிவாகத்தான் இருக்கும். தெளிவற்ற நிலைக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு இடம் சிறிது கலக்கினாலே போதும், அது தெளிவற்ற நிலைக்கு சென்றுவிடும். இங்கு நீச்சல் குளம் போன்று இருப்பவர்கள், தெளிவான நிலையில் இருப்பவர்கள் யார் தெரியுமா? இயேசு கிறிஸ்துவை பற்றியும் திருச்சபையை பற்றியும் பைபிளை பற்றியும் மிக ஆழமாக அறிந்து தெரிந்து ஆழமான விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டவர்கள். அதுவே குட்டையை போன்றவர்கள் யார் தெரியுமா? தெளிவற்ற அறிவு சிந்தனையோடு இயேசு கிறிஸ்துவை பற்றிய பாதி அறிவையும் பைபிளை பற்றிய பாதி அறிவையும் திருச்சபையை பற்றிய பாதி அறிவையும் கொண்டவர்கள். இங்கு குச்சியை போன்று இருப்பது யார்? குழப்புபவர்கள், அவர்கள் கொண்டு வரக்கூடிய குழப்பமான சிந்தனை. இப்படி யார் யாரெல்லாம் குழப்புவதற்கு நினைக்கிறார்களோ அவர்கள் வந்து தெளிவாக இருக்கக்கூடியவர்களை குழப்பினாலும் அவர்கள் குழம்பி போக மாட்டார்கள். தெளிவற்ற சிந்தனையோடு இருப்பவர்கள் சிறிது குழப்பினாலே குழம்பி போய் விடுவார்கள் என்ற ஒரு கருத்தை தான் தூய பவுல் என்று நமக்கு எடுத்துரைக்கின்றார். ஏவாவை பாருங்கள், அவர் ஒரு குட்டையை போன்று இருந்தார், தெளிவற்ற சிந்தனையால் இன்றி இருந்தார், தெளிவான சிந்தனை இன்றி இருந்தார். ஆகவே பாம்பு வந்து சிறிது வார்த்தை பேசிய உடனேயே அவர் கலங்கி போனார். அவரது வாழ்க்கை சேறு நிறைந்ததாக மாறியது. அதுவே யோபுவை பாருங்கள், எவ்வளவுதான் பிசாசே நேரடியாக வந்து கலக்கினாலும் கூட அவர் தெளிவான மனப்பான்மையோடு இருந்தார். ஆகவே கடவுளுக்கு ஏற்ற பிள்ளையாக வாழ்ந்தார். நாம் எப்பேற்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம்? நீச்சல் குளத்தில் இருக்கக்கூடிய தெளிவான நீரை போன்றா அல்லது குட்டையை போன்றா?